நம்முடைய ஆண்டவர் இயேசு பொது வாழ்வை தொடங்க போகிறார். அது அவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு கட்டம், ஒரு திருப்பு முனை என்று நாம் சொல்லலாம். அந்த முக்கியமான ஒரு பகுதியை, தன் வாழ்க்கை பகுதியை எப்படி நடத்துவது, எப்படி வாழ்வது, என்னென்ன செய்வது, எப்படி செய்வது, யாருக்கு செய்வது, எவ்வளவு செய்வது என்பதையெல்லாம் பற்றி நுணுக்கமாக அறிந்து, சிந்தித்து பார்த்து, அறிந்து, திட்டம் தீட்டி சிறப்பாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அவர் கடும் தவத்தை மேற்கொள்கிறார். 40 நாட்கள் உண்ணாமல் தனித்திருந்து பாலைவனத்திலே தவம் செய்து பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பல சமயங்களிலே சில முக்கியமான கட்டங்கள் வருகின்றன. திருமணம் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டம். ஒருவர் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு தம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பண்புகள் இடம்பெற வேண்டும், எப்படி எப்படி என்னென்ன சூழ்நிலையில் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இதையெல்லாம் பற்றி சீர்தூக்கி பார்த்து சிறந்த முறையிலே என்னுடைய இல்லற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தனித்திருந்து ஜெபித்து கண்டுபிடிப்பது முக்கியமான ஒன்று. துறவிகளுக்கு தங்களுடைய வார்த்தைப்பாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றுவதற்காக இப்படி தனித்திருந்து சீர்தூக்கி பார்ப்பதற்கான நேரத்தை துறவற மடங்கள் ஒதுக்குகின்றன. இல்லறத்தில் ஈடுபடுவோர் அந்த மாதிரி கொஞ்சமாவது தங்களுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்த்தார்கள் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து இல்லற வாழ்க்கை விடுபடும். ஆக நம்ம ஆண்டவர் இயேசு எவ்வாறு தம்முடைய பொது வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கு திட்டம் தீட்டினாரோ, அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு திட்டம் தீட்டுவதற்கு இந்த தவக்காலம் நமக்கு துணை புரிவதாக. ஆமென்.